அல்லா மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன்னுடைய வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக பேசுகிறேன். இன்னைக்கு முக்கியமான விஷயத்தை உனக்கு சொல்ல போகிறேன். அதுக்காகத்தான் சீக்கிரமாகவே உங்ககிட்ட வந்து பேசுகிறேன். என்ன பேசுகிறேன் அப்படின்னா, நீ பேசுறது உனக்கே தெரியல, நீ பேசுறது உனக்கே தெரியல. நீ ஒரு ஆள் இல்லை, நீ ஒரு ஆள் இல்லை, நீ ரெண்டு ஆள். ரெண்டு ஆள் அப்படின்னா என்னப்பா, என்ன அப்படி சொல்லிட்ட அப்படின்னு நீ கேட்குற. அதானே உண்மையைத்தான் நான் சொல்கிறேன். அந்த மனசு இருக்கு இல்லையா, உங்ககிட்ட இருக்கிற மனசு, அந்த மனசு ரெண்டு மனசு, ரெண்டு மனசு. உனக்கு உடம்புல எப்படி ரெண்டு கண் இருக்குது, ரெண்டு காலு ரெண்டு கை இருக்கிற மாதிரி மனசு கூட உனக்கு ரெண்டாக படைச்சிருக்கேன். ஏன் தெரியுமா? நீ ஒன்னையே நினச்சிட்டு ஒன்னையே செஞ்சேன்னா அது தப்பு தப்பாக போயிடும். வாழ்க்கையில் ரொம்ப தப்பு தப்பாக மாறி மாறி போயிடும். அதுக்கப்புறம் நீ அதுலேருந்து உடஞ்சி போயிடுவ, அதுலேருந்து எந்திரிச்சு வரவே முடியாது. அது மட்டும் இல்லை, உனக்கு மனசு இருக்க, உன்னுடைய மனசு வாழ்க்கையில் உன்னுடைய மிகப்பெரிய நண்பன், நண்பன் அப்படி தான் சொல்லணும். இதுதான் சத்தியம். உண்மையான நண்பன், உண்மையான நண்பன் உனக்கு உன்னுடைய மனசு தான், மனசு தான், மனசு தான். அதைத்தான் சொல்கிறேன். இப்போ பாரேன், இப்போ வந்து நீ ஒரு இடத்துக்கு போகலான்னு நினைக்கிற. ஆனால் உன் மனசு என்ன சொல்லுது? அங்கே போனால் அங்கே போனால் நமக்கு நல்லது நடக்குமா, மரியாதை கிடைக்குமா, நமக்கு சந்தோஷம் கிடைக்குமா, இல்லை பணம் கிடைக்குமா, அல்லது நமக்கு சுச்சுவேஷன் வந்து சுச்சுவேஷன் நல்லபடியாக அமையுமா இப்படின்னு நீ நினைக்கிற. அது உன்னுடைய மனசை விவாதம் பண்ணுது. எதிர்க்க ஒன்றை மாதிரியே ஒரு டபுள் ஆக்ஷன், ஒரு டபுள் ஆக்ஷன் இருக்கு இல்லையா, படத்துலலாம் வருமே, அந்த மாதிரி நீ நினைக்கிற. அப்படியே அவன் எதிர்க்க உக்காந்துப்பான். யாரு? ஒன்று மாதிரியே ஒரு ஆள் எதிர்க்க உக்காந்துப்பான். அது நீயே தான், வேற யாரும் இல்லை. எதிர்க்க உட்காந்துக்கிட்டு அவன் சொல்லுவான், ஏய் அங்கே போனால் அங்கே போனால் அவன் இப்படி சொல்லுவான், இவன் இப்படி சொல்லுவான், சுச்சுவேஷன் இப்படி அமையும், எனக்கு இவ்வளோ பணம் வரணும்னு நான் கேட்பேன், அவன் அவ்வளோ அவ்வளோதான் கொடுப்பேன்னு சொல்லுவான். இப்படி நீ மனசில் நினைக்கிற பத்தியா, அதுதான் அதுதான் உனக்கு உன்னை அலசி ஆராய்ஞ்சி உன்னுடைய எதிர்காலத்தை திட்டமிடுறதுக்கு, அல்லது பாதுகாப்பாக உன்னை வாழ வைக்கிறதுக்கு, அல்லது உனக்கு வந்து ஒரு சஜஷன் கொடுக்கறதுக்கு ஒரு நண்பன் அப்படின்னு வச்சுக்கேன்.
அல்லது இன்னொன்று கூட சொல்லலாம், மனசாட்சி, மனசாட்சி அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால தான் உனக்கு இந்த மனசை நான் ரெண்டாக பிரித்து வச்சேன். ஒரே மனசு உனக்கு நான் வச்சிருந்தாக்கா உனக்கு நீ உடஞ்சி போயிடுவ. அது மட்டும் இல்லை, நீ ஒன்றையே நினச்சிக்கிட்டு இருந்தீனாக்கா அந்த நினைப்பிலேயே உனக்கு போர் அடித்து போயிடும். போர் அடிக்கிறது மட்டும் இல்லை, அதுக்கு பிறகு ஒரு முன்னேற்றமே இருக்காது, பாதுகாப்பு இருக்காது, உனக்கு துணையே இருக்காது. அப்படி தான் சொல்லணும். உன் மனசு தான் உனக்கு துணை, பெரும் துணை. இந்த உலகத்தில் உனக்கு யாருமே இல்லை அப்படின்னு வச்சுக்கேன், நீ ஏன் நினச்சிப்ப? நீ தனியாக ஒரு ரூமில் இருக்க, அப்போ என்ன செய்யும்? உன் மனசை இன்னொன்று நினைக்குது, உன் மனசை இன்னொன்று நினைக்குது, அடுத்தடுத்து மாறி மாறி நினச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ உன் மனசு வந்து சஜஷன் சொல்லுது, செல்ஃப் சஜஷன் அல்லது செல்ஃப் மோட்டிவேஷன் அல்லது அப்படி போயிட்டே இருப்ப. ஆனால் ஆனால் நான் சொல்கிறேன், செல்ஃப் டிப்ரெஷன் அப்படின்னு இருக்குது இல்லையா, அதுக்கு போயிடாத. அதுக்கு ஒரு மனசு சொல்லுது, உன் மனசு சொல்லுது என்னால் இது முடியும் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு மனசு சொல்லுது, ஏ முடியாதுடா, உனக்கு அந்த தகுதி இல்லை, உனக்கு கல்வி இல்லை, அழகு இல்லை, அறிவு இல்லை, அதை விட உனக்கு ஸ்ட்ரென்த் இல்லை, அதை விட உனக்கு ஆரோக்கியம் இல்லை, அதை விட உனக்கு சுச்சுவேஷன் சரியாக இல்லை, இப்படி சொல்லும் இன்னொரு மனசு. இன்னொரு மனசு என்ன சொல்லும்? ஆஹா ஆஹா அப்படியெல்லாம் இல்லை, நான் ஜெயிப்பேன், நான் ஜெயிப்பேன், கண்டிப்பாக நான் ஜெயிப்பேன், எது இருந்தாலும் இல்லாமல் போனாலும் நான் ஜெயிப்பேன் அப்படி சொல்லுது இல்லையா? இப்படி ஜெயிப்பேன்னு சொல்கிற மனசுக்கு இந்த ரெண்டு மனசு நான் சொன்னேன் இல்லையா, இந்த ரெண்டு மனசில் இது ரெண்டும் பின்னி பிணைஞ்சு ஒரு கயிறு மாதிரி உங்ககிட்ட இருக்குது. இந்த கயிற்றால் தான் நீ இந்த உலகத்தில் மேலே ஏறி வர முடியும், அதை பிடிச்சிக்கிட்டு தான். ஆக இந்த கயிற்றுல ரெண்டு இழை இருக்குது இல்லையா, அந்த ரெண்டு இழையில ஒரு இழை ஸ்ட்ராங்காக இருக்கணும், இன்னொரு இழை ஸ்ட்ராங் இல்லைனாலும் பரவாயில்ல. சம்டைம் இந்த ரெண்டு இழையும் யாருக்கு நல்லா ஸ்ட்ரென்த் இருக்குதோ அந்த பிள்ளைங்க வேகமாக மேலே முன்னேறி வருவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது மட்டும் இல்லை, இது ஸ்ட்ராங்காக இருக்கும்போது வேகமாகவும் செயல்படும். வேகமாக செயல்படும் போது ஈஸியாக தூக்கி மேலே போட்டுரும். அப்போ மாடிக்கு மாடி குதிச்சு குதிச்சு மேலே போயிட்டு நீ மேகத்தை போய் தொடக்கூடிய அந்த உயரத்துக்கு நீ எட்டி வந்துடுவ. ஆனால் இந்த இந்த சில பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, எப்போவுமே தாழ்வு மனப்பான்மையோடவும் எப்போவுமே டிப்ரெஸ் ஆகும், எப்போவுமே தோல்வியையே நினச்சிக்கிட்டு இருக்கிறவங்களும் அந்த பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தியா, அந்த பிள்ளைங்க என்ன செய்வாங்க? ம் என்னால் முடியாது, என்னால் முடியாது, எனக்கு அது இல்லை இது இல்லை, அது இல்லை இது இல்லை, இது எது இல்லை, இல்லாததை தேடி தேடி இல்லாததையே அலைஞ்சி இல்லாததையே நினச்சி எப்படி இல்லை இல்லைன்னு நினைக்கிறவங்க இல்லாமல் போயிடுவாங்க. அதுதான் உண்மை. அதுதான் அதுதான் இந்த ரெண்டு கயிறும் ரெண்டு கயிறும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு கயிறு அப்படின்னு அர்த்தம். ரெண்டு இழைகளும் அதுதான் சொல்லணும். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா இல்லையா தெரியல. நீ எப்படி நினைக்கிறியோ அதே மாதிரி தான் உன் வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத சொல்லத்தான் நான் வரேன். நீ எப்படி நினைக்கிறியோ அதே மாதிரி தான் இந்த வாழ்க்கை உனக்கு அமையும்.
ஆக நீ நினைக்கிறது உன்னை நல்ல மாதிரியா நினச்சிக்கோ. செல்ஃப் ஒப்பீனியன் சொல்கிறான் பத்தியா, அதுதான்டா செல்லம், அது தாண்டா செல்லம். நீ ஏன்டா நீ உன்னை தாழ்த்திக்கிற? அப்படி பண்ணாதடா, அப்படி பண்ணவே பண்ணாத. என்னால் முடியும், என்னால் முடியும், நான் நல்லவன், நான் அறிவானவன், நான் அழகானவன், நான் உறுதியானவன், நான் ஆரோக்கியமானவன், நான் எல்லாத்த விட எல்லாத்த விட நான் நல்லவன், நான் நல்லவன் அப்படின்னு எப்போ நினைக்கிறியோ அப்போ தான் அப்போ தான் உன்னை மற்றவங்க நல்லவன் நினைப்பாங்க. நீயே உன்னை நல்லவன் இல்லை, நீயே உன்னை அழகில்லை, நீயே உன்னை அறிவில்லை, இப்படி இல்லை இல்லை அப்படின்னு நினச்சா நீ இல்லாதவன் தான் உன்னை எல்லாரும் நினைப்பாங்க. ஆகையினால சத்தியமாக சொல்கிறேன்டா செல்லம், சத்தியமாக சொல்கிறேன், நீ நல்லவன், நீ நல்லவன். அப்படி நீ நல்லவனா இல்லைன்னா கூட உன்னை நான் நல்லவனாக மாற்றுவேன், உன்னை நான் நல்லவனாக மாற்றுவேன், உன்னை வல்லவனாக மாற்றுவேன். நான் சொல்கிறத கேளு, நான் சொல்கிறத கேளு, டெய்லி நான் சொல்கிறத கேளு, கண்டிப்பாக நீ சத்தியமாக முன்னுக்கு வருவேன். சரியாடா செல்லம், டெஃபினட்டாக முன்னுக்கு வருவேன். சரி சரி, மீதியை நாளைக்கு சொல்கிறேன், அது வரைக்கும் வெயிட் பண்ணு. சரிடா செல்லம், இந்த நாள் உனக்கு நல்ல நாள் அமையறதுக்கு உன்னை வாழ்த்துறேன். வழித்துணை சாயப்பா வண்டலூர்லேருந்து உன்னை வாழ்த்துறேன்டா செல்லம். ஓம் சாரண்டா, ஜெய் சாராம், அல்லா மாலிக்.